மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத மைத்துனன் நம்பி மதுசூதனன் கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி என்று கனா கண்டு கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களா தாங்கள்? இந்த பதிவு உங்களுக்குடையதுதான். மும்முறை செய்தவத்தின் இம்முறை இயைந்தேன் மறுமுறை அமையத்தும் இயைக என்று பரிபாடல் வரிகளுக்கு ஏற்ப பதினான்கு ஏழேழு ஜென்மத்திற்கும் தொடரக்கூடிய ஆயிரங்காலத்து பயிராக சொல்லப்படுகிற சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படக்கூடிய திருமண பந்தத்தை தாங்கள் சந்திப்பதற்கு ஆவலாக இருக்கின்றீர்களா? அப்படியென்றால் இந்த பதிவு உங்களுக்கானதுதான். விஷயம் என்னவென்றால், வருகின்ற இருபத்தி இரண்டு பனிரெண்டு இருபத்தி நான்கு அன்று கோவையிலே அவிநாசி சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சுகுணா கல்யாண மண்டபத்திலே கலா சுயம்வர கலா பார்வதியாகவும் கந்தர்வராஜையாகவும் உங்களுக்காக நடைபெற இருக்கிறது. பெற்றோர்களே, திருமண வயதில் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்காக உங்களுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு வந்து கலந்து கொள்ளுங்கள் கலந்து கொள்ளுங்கள். அங்கே உங்களுக்கு இலவச ஜோதிட ஆலோசனை அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இத்தனை வருடங்கள் ஆகியும் திருமண தடை என்ன, திருமண திருமண தாமதம் என்ன, உங்களுடைய மகனின் மகளின் ஏழாம் பாவத்து அதிபதி எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடம்தான் உங்களுக்கு தடையாகவோ தாமதத்திற்கோ காரணமாக அமையும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு எடுத்து ஏம்பி அதை அதற்குரிய வழியையும் வாழ்வையும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நாங்களும் அங்கு வந்து உங்களுக்கு இலவச ஆலோசனை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.